ஓம் நமோ நாராயணா. எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃப்ரைடே, குரோதி தை மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜனவரி. இன்று சங்கடகர சதுர்த்தி. விநாயகரை தரிசனம் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் வேண்டுதல்களை அவரிடம் வையுங்கள், அவர் நல்வழி காட்டுவார். நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி நாலு வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று காலை ஐந்து முப்பத்தஞ்சு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. யோகம் மரண சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் மூணு டு நாலரை, குளிகை ஏழரை டு ஒம்பது, சூலம் மேற்கு. பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோ.